வணக்கம். நலமா? நான் நலமா இருக்கிறேன். இது நித்தில மாலை, உங்கள் யூடியூப் சேனல். நான் உங்கள் தமிழ் முத்துமணி. நெருநல் உளனொருவன் இன்றிலை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்று பேசியிருக்கிறார் என்பதாக பேசியிருக்கிறார் வள்ளுவர். இதற்கு நிறைய விளக்கம் இருக்கிறது. நேற்று இருந்த ஒருவன் இன்று இல்லை என்பதுதான் இயல்பு. நேற்று இருந்தார் இன்று இல்லை, இன்று இருப்பார் நாளை இல்லை என்பதெல்லாம் தெரியும். இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான், இருக்கட்டும். நேற்று இந்த உலகில் இருந்த ஒருவன் இன்றைக்கு இல்லை என்பது உண்மையாக இருந்தாலும் அதை சொல்வதற்கு இவ்வளவு பெரிய வள்ளுவர் தேவையா? எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மையை சொல்வதற்கு வள்ளுவர் உரிய புலவர் எழுத வேண்டுமா என்று சிந்தித்தால், நேற்று இருந்த ஒருவன் இன்று இல்லை என்று இருந்தாலும் கூட அது நிலத்திற்கு பெருமை என்று எப்படி சொல்ல முடியும்? இந்த உலகம் நேற்று தன்னோடு வைத்திருந்த ஒருவனை இன்றைக்கு வீழ்த்தி உள்ளே புதைத்து விட்டது என்று சொன்னால் அது நிலத்திற்குரிய பெருமையாக, பூமிக்குரிய பெருமையாகவும் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே சில அறிஞர்கள் அறிஞர்கள் சிலர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னா, நேற்று உளன் ஒருவன் இன்றில்லை. உளன் என்று சொன்னால் உள்ளவன், பொருளாதார வசதி உள்ளவன், செல்வந்தன். நேற்று உளன், நேற்று எல்லா உடைமைகளையும் வைத்திருந்தவன் இன்றைக்கு இழந்து விட்பான். நேற்று செல்வந்தனாக இருந்தவன் இன்றைக்கு ஏழையாக மாறிவிடக் கூடும். நேற்று ஏழையாக இருந்தவன், நேற்று இருந்தவன், நேற்று பணக்காரன் இன்று ஏழையாக மாறிவிடுவான். பொருள் நிரந்தரமில்லை. நேற்று உளன் ஒருவன் இன்றில்லை என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதை மேலும் சற்று சிந்தித்தால், நேற்று உளன் இன்றில்லை, நேற்று இருந்தவன் நேற்று இருந்தவனைப் போல இன்றைக்கு இல்லை. குழப்பமாக இருக்கலாம். நேற்று வரை குடிக குடிப்பழக்கம் இருந்திருக்கிறது, இன்று திருந்தி இருக்கிறார். நேற்று வரை கடனாளியாக இருந்தான், இன்று கடனை அடைத்து விட்டான். நேற்று வரை மனைவியை துன்புறுத்துவனாக இருந்தான், இன்றைக்கு திருந்தி விட்டான். நேற்று வரை ஒரு சிறை கைதியாக, சிறை பறவையாக இருந்தான், இன்று நல்லவனாகிவிட்டான். நேற்று வரை அவன் மோசமான பழக்கங்களை கடைபிடித்து வந்தான், இன்றைக்கு திருந்தி நல்லவனாகிவிட்டான். அல்லது நேற்று வரை நல்லவனாக இருந்தான், இன்று கெட்டு போனான். இப்படி நேற்று இருந்தவன் இன்று மாறிவிடலாம். எல்லாமே இந்த உலகத்திலே மாறும். மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதது. எல்லாமே சகலமும் மாறும் என்பதை போல உலகம் மாற்றி மாறி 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 மனிதர்களையும் மாற்றிக்கொண்டே இருக்கிறது. மனிதர்களும் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். நேற்று வரை பதவியில் இருந்தவன் இன்றைக்கு தெருவிலே போவான், நேற்று தெருவிலே போனவன் இன்றைக்கு பல்லக்கிலே போவான். இந்த மாற்றங்களை எல்லாம் உள்ளடக்கியதான் இந்த உலகம். அதுதான் இந்த உலகத்தின் சிறப்பு என்பதைத்தான் நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்று வள்ளுவர் சொல்லியிருப்பார் என்பதாக கருதுகிறேன்.